எங்களை பொறுத்தவரையில் எங்கள் கட்சி கொள்கை, அதே நேரத்தில் மக்கள் தீர்ப்பு, இதை இரண்டையும் தான் நாங்கள் வேதவாக்காக நினைக்கிறோம். கட்சி கூட்டணி என்பது வேறு, தேர்தல் முடிந்த பின்பு ஆட்சி அமைப்பது என்பது வேறு. இன்று தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் கூட்டணி சேர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நேரடியாக வந்து சென்னையிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இடையிலே பல்வேறு கருத்துக்கள் வரலாம். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய சூழல் இப்பொழுது இல்லை. எங்களுக்கு முடிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்கின்ற கருத்து தான் எங்களுக்கு வேதவாக்கு. எங்களுடைய பொதுச் செயலாளர் தனிப்பெரும்பான்மையுடன் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்து சமய அறநிலைத்துறை நிதியில கல்லூரி கட்டுறதுக்கு எடப்பாடியார் அவர்கள் ஒரு கருத்து தெரிவித்திருந்தாரு. கல்விக்கான நிதி எங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஆனா திமுக தரப்புல வந்து எடப்பாடியாருடைய இந்த பேச்சுக்கு அவங்க முழு பாஜகவா மாறிட்டாங்கன்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க.
அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இதற்கு நேரடியாக அவர்களால் பதில் சொல்ல முடியாத காரணத்தினால் அவர் பாஜகவை இழுக்கிறார். எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்ன கருத்தே வேறு. அறநிலைத்துறையிலிருந்து நீங்கள் நிதியை எடுத்து கல்லூரி ஆரம்பிக்கின்ற பொழுது அது ஒரு மூலதன செலவோடு நின்றுவிடவில்லை, அதில் தொடர் செலவு வந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர் செலவு வருகின்ற அந்த கல்லூரி ஆரம்பித்தால் அந்த கல்லூரி நடப்பதற்கு ஆசிரியர் நியமிக்க வேண்டும், பிரின்சிபாலை நியமிக்க வேண்டும், அங்கே உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் தொடர் செலவுகள். இந்த தொடர் செலவுகள் ஒரு அறநிலைத்துறையில் ஒரு கோயிலுடைய வருமானத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இது முடிவுக்கு கொண்டு வர முடியுமா என்பதுதான் அவருடைய கேள்வி. நீங்கள் கல்லூரி ஆரம்பித்ததை பற்றி அவர் குறை செல்லவில்லை. இவர்கள் உடனடியாக திசை திருப்புகிறார்கள். திசை திருப்பி தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நானும் முதலமைச்சராக இருந்தேன், பல அரசு கல்லூரிகளை கொண்டு வந்தேன். அந்த அரசு கல்லூரிகளை கொண்டு வந்து தொடர் செலவுகளை அரசாங்கமே கொடுக்கக்கூடியது. நிதிநிலை அறிக்கையிலே அதனுடைய செலவுகள் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். ஆனால் நீங்கள் அறநிலைத்துறையில் கொண்டு வருகின்ற கல்லூரிகளுக்கு நிதிநிலையை எங்கிருந்து சேர்த்துவீர்கள்? மீண்டும் அறநிலைத்துறைக்கு தான் செல்ல வேண்டும், அந்த கோயிலுக்கு தான் செல்ல வேண்டும், அந்த கோயில் வருவாய் தான் செல்ல வேண்டும். கோயில் வருவாய் என்பது நிரந்தரமான வருவாய் அல்ல. ஒரு மாதம் கூடும், ஒரு மாதம் குறையும். அதோடு மட்டுமல்லாமல் அறநிலைத்துறையிலே இருக்கின்ற வருவாய், அந்த நிதி நிலைகள் என்பது பல்வேறு கோயில்களுக்கு, அதாவது வருவாய் இல்லாத கோயில்களுக்கு நிதியை ஒதுக்கி கொண்டிருக்கிறது. எப்படி இப்படி திருப்பதி தேவஸ்தானம் பல கோயில்களுக்கு கொடுத்திருக்கிறதோ அதை போல பழனி தேவஸ்தானமும் பல கோயில்களுக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே தான் இந்த கேள்வியை அவர் வைத்தார்கள். ஆனால் உடனே இவர் வந்து நாங்கள் கல்லூரி நடத்திய காரணத்தினால், நாங்கள் கல்லூரி கொண்டு வந்த காரணத்தினால்தான் இந்தியாவிலேயே 54 30, அதாவது 37 நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை 21லேயே 2018லேயே 54 விழுக்காடுகள் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி. அதை தொடர்ந்து செயலாக்கியவர் எடப்பாடியார் அவர்கள். அதனால் கல்லூரிகளை நடத்துவதற்கு தேவையான நிதி ஆதாரங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் அரசு மூலியமாகத்தான் கொடுத்தால்தான் நிரந்தரமாக இருக்க முடியும். அதன் அடிப்படையிலே தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.